மகமாயி ஆத்தா கருமாரி கண் பார்த்தா போதும், பார்த்தா வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும். கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாய் கருமாரியம்மா. பாடல் வந்து மிகப்பெரிய ஹிட். ஆடி மாதம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒலிக்காத அம்மன். பாருங்க, நான் பாடும்போது கேமராமேன் அது கூட பாடுறாரு, லிப்சிங் பண்ணுறாரு. ஸோ அந்த அளவு ரெஜிஸ்டர் ஆன பாடல். இதில் எப்படின்னாங்க, இதில் வந்து பண்ணமைக்கும் இந்த நாவுலையே பாட வேண்டும். இதில் வந்து எல்லா ஒரு மாரியம்மனும் வரும். அப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது 54 அம்மன் தான். அப்புறம் இந்த பாட்டை கச்சேரிலையும் பாடி ஹிட் பண்ணதுக்கப்புறம் ஒவ்வொரு ஜனங்களும் அந்தந்த ஊரில் நாங்கள் பாடும்போது, சார் எங்கள் ஊர் அம்மனை சேர்த்துக்கோங்க சார், எங்கள் ஊர் அம்மனை இப்படி சொல்லி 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 கடைசியில் எங்கள் அப்பா ended up 174 Mariamman ஃபுல்லாக.
ஓகே.
இந்த பாட்டே கிட்டத்தட்ட ஒரு 45 மினிட்ஸ் ஆகும் பாடி முடிக்க. அவ்வளோ பெரிய பாட்டு. ஜனங்க பின் ட்ராப் சைலன்ஸ். இவ்வளோ குறைஞ்சது ஒரு 50 பேர் சாமி வரும் இந்த பாட்டு பாடும்போது. அவ்வளோ வைபான சாங்.